மறுமையில என்னவாகும்? மறுமையில நீங்க எந்த இடத்துல போறீங்க? 99ல நரகத்துக்கு போறதுல ரெண்டு பிரிவு. நிரந்தரமான நரகத்துல கிடக்கிறவங்க ஒரு பிரிவு, இன்னொரு பிரிவு யாரு? கொஞ்ச நாள் நரகத்துல இருந்துட்டு சொர்க்கத்துக்கு போறவங்க. ஏன் அவங்க யாரு? இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், தொழுகை செய்தவர்கள், ஜக்காத்து கொடுத்தவர்கள். தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அல்லாஹ் குரான்ல சொல்றானே, அப்படி ஒரு கேட்டகிரி அவங்க தான் அந்த டெம்பரவரியா சொர்க்கத்துல யார் யாருக்கு அல்லாஹ் வந்து எவ்வளவு நாள் தர்றான்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த கூட்டத்துல எல்லாம் நம்ம சேர்ந்துராம சொர்க்கத்தினுடைய முழு நறுமணத்தை பெற்றுக்கொண்டு நரகத்தினோட வாடை கூட தெரியாத ஆட்களாக அல்லாஹ் நம்ம எல்லாரையும் ஆக்கிரணும். அதான் நம்முடைய துவா. ஏன் இறை நம்பிக்கை கொண்டிருந்தாங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க, தொழுதாங்க, சக்காத்து கொடுத்தாங்க, சட்டங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பல காரியங்களை செய்தார்கள், சமரசம் செஞ்சு கொண்டாங்க. அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை செய்து கொண்டார்கள். அப்பனா அவங்கள டெம்பரவரியா நரகத்துல எவ்வளவு காலம் வைக்கணும் அல்லாஹ் தீர்மானிக்கிறானோ அவ்வளவு காலம் வச்சிருந்து தண்டனையை கொடுத்து தான் சொர்க்கத்துக்கு வந்து ரசூல்லாவோட பரிந்துரையோடு போக முடியும் அப்படிங்கிறத குரான்ல இருக்கு. அப்படின்னா நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த உலகத்தினோட அலங்காரம், இந்த உலகத்தோட ஆடம்பரம், இந்த உலகத்தோட சொகுசு, இந்த உலகத்தோட நகை, இந்த உலகத்தோட மேக்கப், இந்த உலகத்தோட எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சந்தோஷம்னு கிடைக்கக்கூடிய உறவுகளுடைய சந்தோஷங்கள், இந்த உலகத்தினுடைய நட்புகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், இதெல்லாம் அல்லாவுக்காக இல்லை அப்படின்னா நமக்கு எதுக்கு அது? நாமே தூக்கி எறியதுக்கு தயாரா இருக்கோம் அல்லாஹ் ரசூலை தவிர. காலையில ஃபஜ்ர் தொழுகை நடக்குது, ரசூல்லா அந்த சபையை பார்க்குறாங்க. அபுபக்கர் அவங்க இந்த பக்கம் இருக்காங்க, உமர் அவங்க இந்த பக்கம் இருக்காங்க. எப்பவும் அபுபக்கர் அவங்களுக்கும் உமர் அவங்களுக்கும் போட்டியாக தான் இருக்குது. ஏன்னா உமர் அவங்களுக்கு வந்து எப்படியாவது அபுபக்கர் அவரை ஜெயிச்சிடணும், எல்லாத்துலயும் அவர் தானேங்க ஃபர்ஸ்ட் வராரு அப்படின்னு. தபுக் யுத்தம் அறிவிக்கப்படுது, நிறைய கொடுங்க அப்படின்னு ரசூல்லா அனௌன்ஸ் பண்றாங்க. உமர் எப்படியாவது இன்னைக்கு ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன உமர் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய செல்வத்துல பாதியை எடுத்து நான் அந்த போருக்கு தந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா சந்தோஷமா சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நம்மளை வந்து இந்த செல்வத்தினுடைய விஷயத்துல அபுபக்கர் அவரால் ஜெயிக்க முடியாது, நம்ம தான் வெற்றி பெறுவோன்ட்டு பாதியை கொடுத்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அப்ப அபுபக்கர் அவங்களை கூப்பிட்டு ரசூல்லா கேட்குறாங்க, உங்க செய்தி என்ன? அப்ப சொல்றாங்க, ரசூல்லாவுக்கு எல்லா காலகட்டத்திலும் உற்ற துணையாக அல்லாவுக்கு அடுத்தபடி இங்க பக்கத்துல இருந்து உயிரையும் கொடுக்க துணிஞ்சாங்களே பல சமயங்கள்ல. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலை மட்டும் வீட்டில் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் யுத்தத்துக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. அப்போ உமர் நினைக்கிறாங்க, இந்த மனுஷன் இந்த இடத்துலயும் நம்மளை மிஞ்சிட்டாரேப்பா அப்படின்ட்டு போட்டி போட்டாங்க. எதுக்கு? தியாகம் பண்றதுக்கு, கொடுக்கறதுக்கு, இழக்கிறதுக்கு, வலிதாங்கிறதுக்கு. யாரு முதல்ல உயிரை கொடுக்க போறா அப்படின்ட்டு.
அல்லாஹோட பாதையில ஷஹீதாகணும் போட்டி போட்டாங்களே. சுபஹானல்லாஹ். நாமும் அது மாதிரி என்னென்ன என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் அல்லாஹ் பக்கம் திருப்பி விட்டுட்டு இருக்கிறதையும் கொடுக்கறதுக்கு போட்டி போடணும். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் உருவிட்டு வேடிக்கை பார்ப்பான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இல்லை. நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுப்பான். அவனே வழி நடத்துவான். உங்களை பாதுகாக்கணும்னு அல்லாஹ் வச்சிருந்தாம்னா கண்டிப்பா பாதுகாப்பான். நீங்க என்ன செஞ்சீங்க அந்த இடத்தை பெறுறதுக்கு? நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ் என்ன நேசிச்சானா? உங்களுக்கு தெரியுமா? அதோட அடையாளம் என்ன? நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம். நம்ம படைத்தவன், இந்த உலகத்தை படைத்தவன், இந்த பூமியை படைத்தவன், இந்த அண்ட சராசரங்களை படைத்தவன், பிரபஞ்சங்களை படைத்தவன், மில்லியன் கணக்கான கருந்துளைகளை படைத்தவன். ஒரு கல்லு கூட பிரபஞ்சத்துல சும்மா நிக்கல, உருண்டு பிறண்டு அது தனக்கென்று ஒரு வட்டப்பாதையை வச்சு அதுல சுத்தி கொண்டிருக்கு. எதை சுற்றுகிறது என்ற கேள்வி வரும்போது நிச்சயமா ஒரு பெரிய நீளமான பதில் இருக்கு. இத்தனையும் படைத்தானே, படைத்தவற்றில் நாம் இன்றைக்கு அறிவியல் என்ற பெயர்ல கண்டுபிடிச்சது ஒரு புள்ளி. இத்தனையும் படைத்து நம்மையும் படைத்து உன் பிடரி நரம்புக்கும் பக்கத்துல இருக்கிறேன்ற நம்பிக்கையை தந்தானே அல்லாஹ். அந்த பாறை கிட்ட போய் அல்லாஹ் இதை சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. அந்த ஆறு கிட்ட, அந்த கடல் கிட்ட, அந்த குளத்துக்கிட்ட, அதுக்கெல்லாம் ஆறாம் அறிவு அல்லாஹ் தரல. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் தான் கடல். அந்த கடலை கூப்பிட்டு உன் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் நான் இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பானா அப்படின்னா, நம்முடைய சிற்றறிவு கெட்டுன வரைக்கும் அதை சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஆனா நமக்கு என்ன சொல்றான்? உன் பிடரி நரம்புக்கும் பக்கத்துல இருக்கிறேன், 7 வானத்தை தாண்டி தேடுற, உன் பிடரி நரம்புக்கும் பக்கத்துல இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை படைத்தவன், நம்மையும் படைத்தவன், அவனை நம்ம அவ்வளோ நேசிக்கிறோம். வயித்த வலினாலும் அல்லான்னு தான் கூப்பிடுறோம், ஒரு பெரிய பிரச்சனைனாலும் அல்லான்னு தான் கூப்பிடுறோம், ஏதாவது பெரிய அருட்கொடை கிடைச்சிருச்சுனாலும் நமக்கு சந்தோஷத்தை அல்லாஹ் தந்துட்டான் அப்படின்னாலும் அல்லான்னு தான் கூப்பிடுறோம். நாம் அவனை நேசிக்கிறோம். அதனால எல்லா சமயத்திலையும் அவனை ஞாபகம் வச்சுக்கிறணும்னு நினைச்சு நினைச்சு அவனுக்கு நன்றி செலுத்துறோம்னு வைங்களேன். அவன் நம்மை நேசித்தானா? நேசித்தான் என்பதற்கான அடையாளம் என்ன? நம்ம எல்லாரும் படைத்த இறைவனை நேசிக்க செய்கிறோம், அதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அப்படி நேசிக்கிற உள்ளம் எப்படிப்பட்டது? அந்த உள்ளத்துல நான் எதை எதெல்லாம் வச்சிருக்கிறேன், நான் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அது அல்லாஹ்க்கு பிடிக்குமா? பிடிக்கும்னா கேரி ஆன் பண்ணலாம், பிடிக்காதுன்னா விட்டுறலாம் அப்படின்னு நம்ம எதை எதை விட்டுருக்குறோம்? நம்ம செய்யற விஷயங்களெல்லாம் இது அல்லாஹ்க்கு பிடிக்குமான்னு பார்த்து தான் செய்யறோமா? அப்படி அல்லாஹ் நம்மை நேசித்தானா, நேசிக்கிறானா, நேசிப்பானா அப்படிங்கிற கேள்வியோட தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறோமா, செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய பெரிய அவேர்னஸ் அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். அதுக்கு என்ன செஞ்சான்? அனாதையாக்குனான். எடுத்தானா பிடுங்கினானா? பிடுங்கிட்டான். ஏன்னா அதை எடுத்துக்கொள்றதுல எனக்கு பெரிய உடன்பாடெல்லாம் இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும், அது செல்வமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், நேசமாக இருக்கட்டும், எடுத்தானா பிடுங்கினானா? ஒரே பிடுங்குதான். இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி குழந்தைக்கு விளையாட்டு காட்டி இன்ஜெக்ஷன் போடுவாங்கல்ல, தடுப்பூசி, அது மாதிரி. ஆனால் வலிக்க தான் செஞ்சுச்சு, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதற்கு பிறகு அல்லாஹ்வை தவிர உற்ற துணை வேறு எவரும் இல்லைங்கிற சத்தியத்தை உணர்றமே, அதற்கு பிறகு இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குர்பானி, என்னுடைய தொழுகை, என்னுடைய மரணம், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், இது எல்லாமே அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். உனக்கு எழுதி வச்சிருக்கிற சொர்க்கத்துக்கு பகரமாக உன்னுடைய உயிர்களையும் உன்னை சுற்றி இருக்கிற செல்வங்களையும், அந்த செல்வங்களையும்ங்கிறதுல பிள்ளை செல்வம், உறவு செல்வம், அன்பு செல்வம், பாச செல்வம், நேச செல்வம் எல்லாம் தான் அடக்கம். இது எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு உனக்கு சொர்க்கத்தை தந்திருக்கேன், விலைக்கு வாங்கி கொண்டேன். சொர்க்கத்துக்கு பகரமாக இது எல்லாத்தையும் நான் விலைக்கு வாங்கிட்டேன். அல்லாஹ் சொல்லிட்டு தான் செய்யறான். இவற்றை எடுத்த பிறகு இது ஜீரோன்னு எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் கொண்டு வந்த பிறகு அந்த வலிதாங்கிய பொழுதுகளை கடக்கிற போது இந்த சத்தியம் நமக்கு விளங்க வச்சான் பார்த்தீங்களா? விளங்கலைன்னா என்ன ஆகும்? பைத்தியமாயிருப்போம், செத்து போயிருப்போம். அது விளங்குனதுனால என்னவாகிறோம்? நல்லடியார் ஆயிருவோங்கிற நம்பிக்கையோட அழுது கொண்டே சந்தோஷமாக வேலை செய்கிறோம். யாருக்காக? எனக்காகவா? பிறருக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காக. நியத்து அதுதான். எனவே இந்த உலகத்துல இருக்கிற இம்மையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தின் பின்னாடியும் போயிடாதீங்க, அதன் மேல பற்று வைக்காதீங்க. அது நகையோ, பணமோ, செல்வமோ, வீடோ, காரோ, பங்களாவோ, ஸ்டேட்டஸோ, எக்ஸட்ரா எக்ஸட்ரா, எதன் மீதும் பற்று வைக்காதீங்க. இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா ஒன்றும் கவலை இல்லை, வருத்தம் இல்லை. அல்லாஹ் தந்தனும் நாடுனா தரப்பு போறான். இல்லையா எதன் சூழ்நிலையிலும் எந்த காரணத்தினாலும் ஹராமானதை செய்ய மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட வேண்டியதுதான். பணம் இல்லை, இவ்வளவு தேவை இருக்கு, அதுக்கான வட்டிக்கு வாங்க மாட்டேன், செத்தாலும் பரவாயில்ல, யார் செத்தாலும் பரவாயில்ல, நான் வட்டிக்கு உடன்பட மாட்டேன். என்னோட அல்லாஹ்வின் உதவி எப்போது இறங்கும் என்று பார்த்து கொண்டே இருப்பேனே தவிர நான் ஒருபோதும் வட்டிக்கு ஐயோ சூழ்நிலை நெருக்கடி, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, இந்த வீடு கட்டணும், அப்படி இப்படி நெருக்கடி அப்படின்னு வட்டிக்கு ஒரு நாளும் உடன்பட மாட்டேன். கஷ்டம்தான், ஆனா நான் ஹலாலா நின்றுவேன்.
ஏமாற்றங்கள், துரோகங்கள், இவ்வளோ வலி, இவ்வளோ பெயின், இவ்வளோ மோசமான விஷயங்களை நான் சந்திச்சிட்டு இருக்கேன். அதுக்காக ஹராமான எந்த ஒரு விஷயத்தையும் நான் சார்ந்துட மாட்டேன். அது கூட இருக்க நட்பா இருக்கட்டும், கூட இருக்க சேர்க்கையா இருக்கட்டும், வேற எதுவா இருக்கட்டும். என் வீட்டுக்காரர் எனக்கு துரோகம் பண்ணி போயிட்டாரு, சரி, படித்த ஆலிமா ஒருவர் நாங்கள் இருக்க ஊர்ல ஓரினச்சேர்க்கையாளராக இருக்காங்க, நீங்க என்ன விளக்கெண்ணைய படிச்சீங்க? இந்த கேள்வியை தவிர்க்க முடியல. வாழ்க்கையில கஷ்டம்தான், துரோகம்தான், பக்கத்துல இருக்க உறவுகள் சரியில்லை, பெரிய ஏமாற்றம், துரோகம். அதுக்கு அல்லாஹ்வை தேடி அல்லாஹ்வை நெருங்குறதுக்கான வழியை பார்த்துட்டு அல்லாஹ் பாதுகாத்துட்டான். அப்படி இல்லாமல் ஹராமான ஒரு விஷயத்தை நோக்கி நான் நகர்ந்துறேன், எனக்கு வந்து பெரிய பெயினுங்க வாழ்க்கையில், நான் ரொம்ப சோகமா இருக்கேன், நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்கேன். சரி, அந்த கண்ணீரை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கி நான் ஹலாலா நின்ட்டேன் அப்படின்னா நீங்க தான் சொர்க்கத்துக்கானவர்கள், வெற்றியாளர்கள், நிரந்தரமான வெற்றியாளர்கள். சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தோட ஸ்டார்ஸ் நீங்க தான். அப்படி இல்லை, நான் வந்து இவ்வளோ பெயின்ல இருக்கேன், இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அல்லாஹ் என்னை அனாதையாக்கிட்டான், சொந்த பந்தங்களை பூரா வந்து பிடுங்கிட்டான், எனக்கானது எதுவுமே இல்லை, எனக்கு வேலை இல்லை, எனக்கு சம்பாத்தியம் இல்லை, இந்த மாதிரியான பெரிய சூழ்நிலைகள்ல இருக்கேன், நான் சர்வை பண்ணணும், எனக்கு வேற வழி இல்லை, அதனால நான் அந்த ஹராமான விஷயத்தை சகிச்சு கொண்டிருக்கேன் அப்படின்னா ஹராமான விஷயங்கள்ல வந்து ஒட்டிக்கிட்டு போகும்போது எப்படி சொர்க்கத்தை அடைய முடியும்? 99ல எதையுமே அடைய முடியாதுல்ல. அந்த நரகத்துக்கு போற அந்த ரெண்டாம் பிரிவுல அல்லாஹ் ஒருவேளை நம்மளை சேர்த்துட்டான்னா அஸ்தக்ஃபிருல்லா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது நம்முடைய பதட்டம், நம்முடைய நோக்கம் எல்லாமே எப்படியாவது சொர்க்கத்தை அடைஞ்சிடணுங்கிறதா தான் இருக்கணுமே தவிர, போய் கொஞ்ச நாள் நரகத்துல ஸ்டே பண்ணிட்டு பிறகு ரசூல்லாவோட பரிந்துரையோட சொர்க்கத்துக்கு போயிடுவோம், எப்படி சொர்க்கத்துக்கு போயிடுவோம்ல, அப்படி இருந்துடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா சமரசமே செய்து கொள்ளாமல், கொஞ்சம் கூட எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் ஹலாலா நிக்கணும். வீட்டுக்காரருக்கு கட்டுப்படணும், that means கணவருக்கு. இது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தர்றது. ஆமா, கணவருக்கு கட்டுப்படலைன்னா அவன் நாசமா போயிடுவா. ஆமா, கணவன் சொல் கேட்கல அப்படின்னா அவ விளங்காம போயிடுவா. ஆமா, கணவருக்கு வந்து சொல் பேச்சு கேட்டு கணவருடைய அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் வந்து அவளை கவனிக்கலை, அவரோட விருப்பத்தை வந்து கவனிக்கலை அப்படின்னா இவளோட விருப்பம் நாசமா போனாலும் அவரோட விருப்பத்தை கவனிக்கணும். அப்படி இல்லைன்னா சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாகவும் நுழைய முடியாது. சரி, இருக்கட்டும். ஆமா, கணவருக்கு கட்டுப்படணுமா? ஆமா, கட்டுப்படணும். எந்த மாதிரியான கணவருக்கு? நீ எங்கேயாவது யாராவது பேசுறாங்களா? நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் ஒரு பெண் கேட்கிறா, என்னுடைய கணவர் என்னை ஒட்டுமுடி வைக்க சொல்றாரு அப்படின்னு. ரசூல்லா சொல்றாங்க ஹராம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க, செய்யக்கூடாது அப்படின்னு. கணவருக்கு கட்டுப்படுங்கள், போய் ஒட்டுமுடியை சிறப்பா வச்சு சந்தோஷமா கணவருக்கு கண் குளிர்ச்சியா இருங்க அப்படின்னு சொன்னாங்களா?
புகாரியை எடுத்து புரட்டுங்கள், புலப்படும் சத்தியங்கள். கணவருக்கு கட்டுப்படணுமா? ஆமா, கணவருக்கு கட்டுப்படணும். எப்படிப்பட்ட கணவருக்கு கட்டுப்படணும்? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட கணவருக்கு கட்டுப்படணும். இதெல்லாம் வலியுறுத்தி சொல்லணும். பெண்களுக்கு அவ்வளவு சட்டத்திட்டங்களையும் விஷயங்களையும் நாம் சொல்லித் தருகிறோம். ஆமா, சொல்லித்தரணும். பேணுதலா பார்த்துக்கணும். ஆமா. ஹராம்ல இருந்து தவிர்க்கணும். ஆமா. அதே சமயத்தில் பெண்களுக்கு தங்களுடைய உரிமைகளையும் சொல்லித்தரணும். பெண்களுக்கு கடமையை சொல்லித்தரமா இல்லையா? அப்படி இல்லைன்னா அச்சமூட்டி எச்சரிக்கிறோமா இல்லையா? ஆமா. அதே சதவீதத்தின் அளவிற்கு அவங்களுடைய உரிமையை சொல்லித்தரணும் தெளிவாக. ரசூல்லா என்ன சொல்லி கொடுத்தாங்க? எவ்வளவு தைரியமா இருக்க சொல்லி கொடுத்தாங்க பெண்களுக்கு. அவங்க காலத்துல டாக்டர் இருந்தாங்க, அவங்க காலத்துல நர்ஸ் இருந்தாங்க, அவங்க காலத்துல ஆப்ரேஷன் பண்றதுக்கு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருந்தாங்க, அவங்க காலத்துல பெண்கள் போர் செய்தார்கள், அவங்க காலத்துல பெண்கள் வரலாற்று ஆராய்ச்சி செஞ்சாங்க, அவங்க காலத்துல பெண்கள் மார்க்க அறிஞர்களாக இருந்தாங்க, உருவாக்குனாங்க ரசூல்லா. நம்ம என்னவா இருக்கிறோம்? பேசிக்கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த பட்டியல்ல ரசூல்லா உருவாக்குனாங்களே, பல துறைகளிலும் நிபுணர்களை உருவாக்குனாங்களே, நம்ம என்னவாக இருக்கிறோம்? மார்க்க அறிஞர்களா இருக்கோமா? மார்க்கத்தை படிச்சிருக்கோமா? அதை விளங்கியிருக்கோமா? அதை ஃபாலோ பண்றோமா? என்ன செய்யறோம்? எந்த துறையை தேர்ந்தெடுத்தோம் அந்த துறையில நம்ம எக்ஸ்பர்ட் ஆயிருக்கிறோம். கணவரோ மாமியாரோ வீட்டு உறவுகளோ அவங்கள எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கணும், அவங்கள எல்லாத்தையும் நம்ம பொறுத்துக்கணும், அவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள் பல விஷயங்கள் நடந்தாலும் அவங்க எல்லாருக்கும் நம்ம பணிவிடை செய்யணும், உறவை பேணிக்கணும், உறவை முறிக்க கூடாது, எல்லாமே சரிதான். அவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக செயல்படும் போது இதை சகிச்சுக்கிட்டே இருக்கணுமா அல்லது அவர்களுக்கு எதிர்த்து நிக்கணுமா? எடுத்து சொல்லணுமா? கண்டிப்பா எடுத்து சொல்லணும், எதிர்த்து நிக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லையா? அப்படி நீங்க எதிர்த்து நிக்கல, எடுத்து சொல்லல அப்படின்னா நீங்க அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுத்து விட்டு இந்த உலகத்துல என்ன இருக்கு நமக்கு? இந்த உலகத்துல இருந்து இன்னும் கொஞ்ச நாள்ல கிளம்ப போறோம். யாருக்கு கடைசி நொடின்னு தெரியாது, எல்லாருக்கும் கடைசி நொடி சமீபத்துக்கு வந்துட்டு மறுமையே பக்கத்துல வந்துருச்சுங்கும் போது இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில என்ன இருக்கு? அன்னை ஆசியா தான் ரோல் மாடல். ஃபிரோன் கூடயே தான் இருந்தாங்க. ஃபிரோன் என்னதான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே தவிர, ஆமாங்க நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படின்ட்டு அந்த பக்கம் போல எதிர்த்து நின்னாங்க. கூடவே தான் இருந்தாங்க, ஆனா கடைசி வரைக்கும் எதிர்த்து நின்னாங்க. கொலை செய்யப்பட்டாங்க. கிடைத்த கூலி என்ன? யா அல்லாஹ் உனக்கு பக்கத்துல இருக்க சொர்க்கத்துல எனக்கான மாளிகையை கட்டுன்னு கேக்குறாங்க உயிர் போகும்போது. அல்லாஹ் அந்த மாளிகையை எழுப்பி கொண்டு இருக்கும் போதே அந்த மாளிகையை அவங்க கண்ணில் காட்டிக்கிட்டே அப்படியே வந்து ரூஹ எடுத்தானாமே. சுபஹானல்லாஹ். அப்படி இல்லை நம்ம அந்த அல்லாஹ்வுக்கான நெருக்கத்தை அடையணும்.
யாருக்காகவும் எதற்காகவும் எவருக்காகவும் எவனுக்காகவும் என் ஏக இறைவனை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது நம்ம ரத்தத்துல ஊறி கிடக்கணும். ஐயோ இதை போய் கேட்டாலே பிரச்சனை ஆயிரும், இதை போய் சொன்னாலே பிரச்சனை ஆயிரும், பிறகு செய்கிற வேலையும் செய்ய முடியாம போயிரும், நிம்மதியே இல்லாம போயிரும், அதனால இதை நம்ம கேட்காமே விட்டுருவோம் அப்படின்னு அல்லாவுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு அதை கேட்க வேண்டிய நேரத்துல கேட்க கூட தயங்கக்கூடிய உள்ளங்கள், நீங்கள் எப்படி ஈமானில் முழுமையடைவீர்கள்? அல்லாவை விட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்களா அந்த இடத்துல? ரசூல்லாவை விட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்களா அந்த இடத்துல? ரசூல்லாவின் மீது உயிரை விட கூடுதலாக நேசிக்க முடியல அப்படின்னா நீங்க ஈமானில் முழுமையடைய முடியாது. ஈமானில் முழுமையடைய முடியலன்னா அல்லாஹ்வே நெருங்க முடியாது. அல்லாஹ்வோட அன்பை நேசத்தை உங்களால பெற முடியாது. பிறகு எதற்காக இந்த வாழ்க்கையினுடைய ஓட்டம்? பிறப்பையும் இறப்பையும் படைச்சதே நீங்க இதற்குள்ள இருக்கிற ஆட்கள்ல யாரு அழகான செயல்களை செய்கிறார்கள், அழகான நற்காரியங்களை அல்லாஹ் பிடிச்ச மாதிரி யாரு செய்யறாங்கன்றதை பாக்குறதுக்காக தான் நான் வந்து பிறப்பையும் கொடுத்து இறப்பையும் கொடுத்து இடைப்பட்ட வாழ்க்கையும் கொடுத்துருக்கேன்னு அல்லாஹ் வந்து சத்தியமிட்டு குரான்ல சொல்றானே. அப்ப நம்ம அழகான அமல்களை அல்லாவுக்காக செய்யாம அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுத்துட்டு வீட்டுக்காரு திட்டுவாரு, வாப்பா திட்டுவாரு, மாமனார் திட்டுவாரு, அண்ணன் திட்டுவான், தம்பி திட்டுவான், மாமியார் திட்டுவாங்க, நாத்தனார் இதை சொல்லுவா, அம்மா இதை சொல்லுவாங்கன்றதுக்காக அல்லாஹ் ரசூலுக்காக செய்ய வேண்டிய ஒரு வேலையிலிருந்து கடமையிலிருந்து தவறி அதை கேட்க கூட செய்யாம நம்ம அல்லாஹ் ரசூலை ஒரு இடத்துல விட்டு கொடுத்துட்டு வர்றோம் அப்படின்னா அடைவது என்ன, அடைய போவது என்ன? இதுதான் நம்முடைய கேள்வி. அல்லாஹ் ரசூலுக்காக நம்ம ஒரு பணியை செய்யும் போது அதை தடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்லிட்டு நம்ம பேசாம போக வேண்டியதான். நோவினை வருமா? வரும். சண்டை வருமா? வரும். பிரிவு வருமா? வரும். அல்லாவுக்காக தூக்கி போட்டு போகாம நான் நிம்மதியா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எந்த சலசலப்பும் இல்லாம இப்படியே நீரோடை போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருவோம்னா எங்கே இருந்து ஜிஹாத்தை அடைவது? நீங்க பொறுமையா இருங்க, சகிச்சிருங்க, உறவை வந்து பொறுத்துக்கங்க, உறவுகள் ஏதாவது தப்பு பண்ணா மன்னிச்சிருங்க. அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுத்துட்டு இதை செய்யலாமான்னா வாய்ப்பே இல்லையே. நீங்க அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுக்காம இதை செய்ய முடியுதுன்னா செய்யுங்க. அல்லாஹ் ரசூல் சொன்ன சத்தியங்களை உங்களுக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களால செய்ய முடியுதுன்னா செய்யுங்க. எந்த இடத்துலும் அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுக்காமல் இதை உங்களால செய்ய முடியுதுன்னா சிறப்பா செய்யுங்க. ஆனால் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏதோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்துட்டு அவங்க கண்ணியத்தை விட்டு கொடுத்துட்டு நமக்கு இவர்களிடத்துல கண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சா அது ஆகப்பெரிய இழப்பு, கை சேதம். அது கண்ணுக்கு இப்ப தெரியாம போகலாம், மறுமையில வெட்ட வெளிச்சமாகும். இதெல்லாம் நாம் ஒரு நாளும் எப்படியாவது இதை சமாளிச்சு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை உங்க இடத்துல கடத்தணும்னு நினைக்கிறோம். எதன் வழியாக? எதாவது படிச்சு மனப்பாடம் பண்ணி எடுத்து வச்சு பாயிண்ட்ஸ் எடுத்து இப்போ நான் ஏதாவது ஒப்பிக்கிறேன்னா உங்களை யாராவது பாயிண்ட்ஸ் எடுக்க சொல்லியிருக்கோமா? இல்லை. நம்ம வாழ முயற்சி பண்றோம்.
இந்த நபர் பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நான் பார்க்குறேன், சார் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, எதன் பொருட்டும் பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் நரகத்தின் வாசல்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பொய் பேசி நாங்கள் பார்த்ததில்லை. அப்படி யாராவது சாட்சி சொல்லணும். அதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க பொய் சொல்லாத இடத்துக்கு போகணும், வாழ்ந்து காட்டணும். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரணும். கஷ்டத்திலிருந்து விடுபட்டு இவங்க இஸ்லாத்துக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறாங்க, எனக்கும் அந்த நிம்மதி வேணும், அப்படி ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரணும். ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அந்த சமரசங்கள் அதன்படி வேற எதுக்காகவும் சமரசம் செய்யாமல் வாழ்ந்து காட்டணும். நான் இஸ்லாத்துக்கு வரும்போது கேட்டேன், ரசூல்லா சொன்ன மாதிரி A to Z வாழ்கிற மனிதர்கள் இருக்காங்களா? அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நாம் அதுக்கான முயற்சி செய்யணும். இந்த உரையை ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேனே, ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாவோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இது அல்லாவுக்காதானா அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு செய்யும்போது நம்ம ஓரளவுக்கு தப்பிச்சிருவோம் அப்படின்னு. அப்படி கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அல்லாவுக்கு பிடிச்சதான் செய்கிறோமா, அல்லாவுக்காக தான் இதை செய்கிறோமான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நடக்கிறது, போகிறது, வர்றது, பேசுறது, சிரிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, எந்திரிக்கிறது, எல்லா விஷயத்தையும் அல்லாவை கனெக்ட் பண்ணி அல்லாவுக்காக தான் செய்கிறோமா, அல்லாவுக்கு பிடிச்சது தான் செய்கிறோமான்னு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஆம் அப்படின்னு பதில் வரும்போது ஓகே கொண்டு போவோம். இல்லை இது அல்லாவுக்கு பிடிக்காது, அல்லாவுக்காக அதை செய்கிற மாதிரி தெரியல அப்படின்னா அதை தவிர்த்திட வேண்டியதான். அது எதுவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி. அப்படி தவிர்த்துட்டோம்னா ரசூல்லா சொன்ன வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட முடியும் அப்படிங்கிறத பேராசைப்படணும். இவ்வளோ சாதாரணம் கிடையாது. இதுக்கு நடுவில் நிறைய இழக்க வேண்டி வரும், நிறைய வழி தாங்க வேண்டி வரும், நிறைய நோவினை வரும், நிறைய பிரச்சனை வரும், நிறைய சிக்கல் வரும், நிறைய கஷ்டப்படணும், தியாகங்கள் செய்ய வேண்டி இருக்கும். ஆமாம், அயோக்கியர்களோட சூழல்ல இவ்வளவு துரோகங்களை வாழ்க்கையில சந்திக்கிறோம், இவ்வளோ பெயின் வருது, இவ்வளோ நம்பிக்கை துரோகங்களை அடையிறேன் நான். இவர்களுக்காக இந்த வழி வேதனையை இந்த அயோக்கியர்களுக்காக நான் சந்திக்கும் போது அல்லாவுக்காக சந்திக்க கூடாதா? அல்லாஹ் எனக்கு என்னெல்லாம் தருவான், இந்த அயோக்கியர்கள் என்ன தருவார்கள்? இந்த கஷ்டத்தை தவிர இவன் எதையும் தரப்போறது இல்லை. அல்லாவுக்காக நான் வந்து கஷ்டப்படும் போது அல்லாஹ் எனக்கு என்னெல்லாம் கொட்டி தருவான் தெரியுமா? சுபஹானல்லாஹ். எனக்கு என்னோட வாழ்க்கையை நான் விட்னஸ் பண்றேன். நான் எங்கே இருந்தேன், எப்படி இருந்தேன், அனாதையாக்கப்பட்டேன். அதுக்கு பிறகு அல்லாஹ் எனக்கு எவ்வளவு சொந்தங்களை தந்தான், எவ்வளவு செல்வங்களை தந்தான், பல பேருக்கும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை தந்தான், உள்ளத்தை தந்தான். சுபஹானல்லாஹ். எவ்வளவோ பேர் நமக்கு வந்து நம்ம இந்த இவங்களுக்கு வீடு கட்டணும், இவங்களுக்கு இந்த உதவி செய்யணும், அவங்களுக்கு இது செய்யணும், இவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது, இவங்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுக்கணும், ஒவ்வொரு வேலைகளையும் செய்கிறோமே, பசியாற்றுவோம் திட்டம்னு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வார வாரம் உணவு கொடுக்குறோமே, அவ்வளவுத்துக்குமான தொகையை பகிர்ந்து அளிக்கிறார்கள். அனுப்புனால் ஒரு ஆள் இது வரைக்கும் நீங்கள் எனக்கு பில் கொடுங்க, எனக்கு ரசீது கொடுங்க, நீங்கள் இதை செஞ்சிட்டீங்களா, எனக்கு ப்ரூஃப் அனுப்புங்கன்னு ஒரு ஆள் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. இதெல்லாம் இந்த இம்மையில் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? பணம் மட்டுமே பிரதானம்னு ஆகியிருக்கிற இந்த உலகத்தில் இதை சார்ந்து நம்ம சந்திக்கிற சூழ்ச்சிகள் ஒரு பக்கம், அது வேற, அது அல்லாஹ் லேசாக்குவான், அவன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளர். ஆனால் அனுப்பக்கூடிய நம் மீது நம்பிக்கை கொண்ட நம் சகோதர சகோதரிகள் ஒரு ஆள் இது வரைக்கும் அந்த சந்தேகப்படாத நம்பிக்கை தந்தது யார், உருவாக்கியது யார்? இதெல்லாம் இந்த காலத்துல நடக்கிற காரியம்னு நினைக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு சொந்தங்களை அடைய முடியும்னா அவங்கள யாரையுமே யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நான் விட்னஸ் பண்றேன். அல்லாவுக்காக நான் வழி தாங்கும் போது, அல்லாவுக்காக நான் இழக்கணும்னு நினைக்கும் போது, அல்லாவுக்காக நான் தியாகம் செய்யணும்னு நினைக்கும் போது நான் விட்னஸ் பண்றேன். அல்லாஹ் நீங்க நினைக்காத கற்பனை கெட்டாத விஷயங்களை இம்மையிலும் தருவான், மறுமையில என்ன தருவாங்கிறத வந்து நம்ம அவ்வளவு சர்ப்ரைசிங்கா வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு அதை பாக்குறதுக்காக. நிச்சயமா அல்லாஹ் நம்மளை ஏமாத்த மாட்டான். அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைக்கலன்னு சொல்லி பாருங்க. அப்படியே உள்ளத்தை புழிஞ்சு எடுக்கிற பிரச்சனையாவே இருக்கட்டுமே, அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைக்கல, அல்லாஹ் வந்து என்னை சிறப்பாக்கி தான் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஒரு தடவை சிரிச்சுக்கிட்டே சொல்லி பாருங்களேன், கண்ணில் கண்ணீர் தண்ணி வரும். பரவாயில்ல, அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைக்கலன்னு சொல்லி பாருங்க. நம்ம எந்த குறையும் வைக்காத ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்படுவோமே, அது அல்லாஹ் தருவான். அந்த மனசை தந்துடுவான். ஒருத்தன் கேன்சர் பேஷண்ட்டாக இருப்பான், பயங்கரமான பிரச்சனை, வலி, ட்ரீட்மெண்ட், அது இது, நோவினை, உடம்பே ரணமாகி கிடக்கும். ஆனால் அவனுடைய உள்ளம் வந்து ரணமாகி இருக்காது. முள்ளு குத்துனகே அல்லாஹ் முக்மீனுக்கு இவ்வளோ தருவேன், இவ்வளோ நன்மை தருவேன், இவ்வளவு நோவினைகள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கான விஷயங்களை தருவேன், பாவ மன்னிப்பை தருவேன்னு சொல்லும்போது எனக்கு உடம்பெல்லாம் முள்ளாகி கிடக்கே, அல்லாஹ் எனக்கு என்ன தரப்போறான், எவ்வளவு தருவான்னு நினைக்கும் போது அந்த உள்ளம் உலகத்திலே the best உள்ளமாக மாறி இருக்கும். அதுக்கு நோவினை இருக்காது, அதுக்கு வலி இருக்காது, அதுக்கு ரணம் இருக்காது. அது அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கும். இதை உங்களால கனெக்ட் பண்ண முடியுதா? உடம்பெல்லாம் ரணமாகி கிடக்கிற ஒரு உடல், அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஒரு உள்ளம் வந்து இவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிறது, அதுவும் துள்ளி குதிக்கிற மகிழ்ச்சியில இருக்குங்கிறத கனெக்ட் பண்ண முடியுதா? அப்படி சொல்லி பாருங்கள். ஒரு முக்மீனுடைய உள்ளம் அப்படிப்பட்டதுதான். அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைக்கல. ஏன்? ஒரே விஷயம்தான். எவ்வளவு பெருமூச்சு விட்டு கஷ்டப்படுற விஷயங்கள் நடந்தாலும் நான் ஹலாலா நிக்கிறேன்ல, அல்லாஹ் விரும்பாத எதையும் நான் செய்யலைல்ல, அது நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்ல, அல்லாவுக்காக ஹராமா நிக்கிற மனிதர்களை எதிர்த்து நின்றுக்கன்ல. பொம்பளைக்கு எங்க தைரியம் அப்படின்னு கேட்காதீங்க. பெண்களுக்கு தான் இறைவன் நிறைய தைரியத்தை தந்திருக்கான். பிள்ளையை சுமந்து பெற்றெடுக்கிற தாய்க்கு அந்த தைரியத்தினுடைய சதவீதம் தெரியும். எந்த ஆணுக்கும் இல்லாத தைரியம் அந்த பெண்ணுக்கு உண்டு. அந்த வழி தாங்குகிற தைரியம், அவள் எதையும் தாங்குவாள். யாரு சொன்னது பெண்களுக்கு தைரியம் கிடையாது அப்படின்ட்டு? எந்த விதமான ஹராமான வேலைகளை செய்பவர்கள் உறவுகளாக இருந்தாலும் எதிர்த்து நில்லுங்க, தைரியமா எதிர்த்து நில்லுங்க. தூக்கி போட்டு உடைக்க சொல்லல, எதிர்த்து நில்லுங்க. அல்லாவுக்காக விஷயத்தை எடுத்து சொல்லி எதிர்த்து நிக்கணும். அவங்கள சேர்த்துக்கிட்டு எப்படி இருக்க முடியும்?
அது பிறகு அவங்க திருந்தி நம்ம கூட சேர்ந்தா அல்ஹம்துலில்லாஹ். கடைசி வரைக்கும் எதிர்த்து தான் நிற்கணும்னா எதிர்த்து நிற்போம். அல்லாஹ் அதுக்கான கூலி எவ்வளோ தருவான். என்னுடைய நல்லடியாரை பார்த்தியா, எனக்காக ஹலாலை சொல்லி ஹராம்களை எதிர்த்து எப்படி போரிட்டு கொண்டிருக்கா பாரு. அல்லாஹ் உளம் குளிர்ந்து போக மாட்டானா? அல்லாஹ் நேசிக்கிற பட்டியலில் நம்மளை சேர்த்துட மாட்டானா? அப்படி துணிச்சலாக நில்லுங்க. எந்த இடத்துலையும் யாருக்காகவும் எதற்காகவும் அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுக்காத வாழ்க்கையை நம்ம நிச்சயமாக வாழணும். அப்படி வாழுகிற போது நாம் மகத்துவமானவர்களாக மாற்றப்படுவோம். அல்லாஹ் அந்த நசீபை நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கட்டும்னு நான் துவா செய்கிறேன். இப்போ நம்ம பேசின விஷயங்களில் நிச்சயமாக உங்களுக்கான ஆலோசனைகளும் படிப்பினைகளும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவை அத்தனையும் என்னுடைய அனுபவங்கள், சத்தியங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.